மாதர் குலத்தினுடைய குல விளக்காக இருக்கிற எங்களுடைய வீரப் பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார் அவருடைய

அதில் அதிகப்படியாக இஸ்லாமிய மக்களினுடைய வாக்கு உங்களுக்கு தெரியும் அதில் இப்போ நம்ம என்ன அண்ணன் ஒரு யதார்த்தமாக நீங்கள் பார்க்குங்க நம்ம ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்கிறோம் களை பறிக்க என்ன என்ன பண்ணுவோம் கலையை மட்டும்தான் பறிப்போம் மறுபடியும் கலைக்கு பயந்துக்கிட்டு நிலத்தை மொத்தமாக உழுது விதப்போம்னு யாராவது சொல்லுவோமான்னு சொல்லுவோம்மான்னு பாரு இப்போ ஒரு பிழை நகர்ந்துருக்குன்னா இறந்தவர்கள் இன்னும் வாக்காளர் பட்டியல் இருக்காங்க நீக்கலைன்னா அதை பார்த்து நீக்கணும் இது ஒரு வேலை சின்ன வேலை ரெண்டு வாக்கு ஒருத்தர் வச்சிருக்கிறாரு அது தவறு அப்படின்னா அந்த க அதை பார்த்து நீக்கணும் இப்போ கள்ள வாக்கு பதிவு செய்கிறத கண்காணிப்பு கறி வைக்கிறீங்க கண்காணிப்பு கறி வைக்கிறீங்க அப்போ அதில் ஒருவர் இருமுறை வந்து வாக்கு செலுத்துகிறாருங்கிறத பார்த்தா அவரை தண்டிக்கணும் நடவடிக்கை எடுக்கணும் அதை விட்டு மொத்த வாக்கை அழிச்சிட்டு மறுபடி பதிவுணுங்கிறது ஒரு கால அவகாசம் எடுத்துக்கணும் குறைஞ்சது ஓராண்டு ரொம்ப அதனால ஒரு ஆறு மாத காலமாக இருக்கணும் மொத்தமாக ரெண்டு மூணு மாதத்துக்குள்ள ரெண்டு மாதத்துல நவம்பர் நாலு ஆரம்பிக்கிறீங்க பிப்ரவரி ஏழு வெளியிட்டு வந்துருக்கு அப்போ பிப்ரவரி இறுதியில் நீங்கள் தேர்தல் அறிவிச்சுடுங்க தேர்தல் அறிவிச்சுட்டா என் வாக்கு விடுபட்டு போச்சுன்னா நான் போய் புதுப்பிக்கிறதுக்கோ பதிவு பண்ணி மறுபடியும் அதை தக்க வைக்கிறதுக்கோ நேரம் இல்லை அப்போ ஒரு கோடி வாக்குன்னா எத்தனை தொகுதின்னு நீங்கள் பாருங்க அப்போ ஒவ்வொரு தொகுதியிலேயும் நானூறு ஓட்டு முந்நூறு ஓட்டுல தான் வேட்பாளரே வெல்றான் அங்கே ஐம்பதாயிரம் எண்பதனாயிரம் எழுபத்தாயிரம் இருபத்தாயிரம் முப்பதாயிரம் வாக்கு நீ தூக்கிட்டீங்கன்னா என்ன தேர்தல் இது ஏற்கெனவே உங்களுக்கு தெரியும் நூறு விழுக்காடு வாக்காளர்களில் அறுபத்தஞ்சு விழுக்காடு தான் வாக்கு செலுத்தவே வரேன் நமக்கு இன்னும் சந்தேகம் என்ன இந்த வேட்பாளர் மேலே நம்பிக்கை இல்லையா இந்த ஜனநாயகத்து மேலேயே அவனுக்கு நம்பிக்கை இல்லையான்னு தெரியல அப்படி இருந்தாலும் அந்த வாக்கு செலுத்துவதுக்கே காசு கொடுத்தா தான் வரான் சாப்பாடு சாராயம் கொடுத்தா தான் வாரன் இந்த நிலையில் நீ இருக்கிற வாக்கையும் தூக்கிச்சின்னா இப்போ என் தம்பி இந்த இப்போ என் குழந்தைய போட்டிடுது சிவங்களே என் தம்பி ரெண்டு பேரும் இறந்தோர் பட்டியில் சேத்தா எப்படிப்பட்ட சீர்திருத்தம் எப்படிப்பட்ட வேலைன்னு பாருங்கள் நீங்கள் முன்னாடினாலும் நல்ல கல்வியாளர்களை ஆசிரியர் பெருமக்களை விடுமுறை காலத்தில் அனுப்புவாங்க இப்போ உங்களுக்கு தெரியும் சீத்தாராமையா பத்து நாள் பள்ளிக்கூடத்தை விடுமுறை விட்டுட்டு போய் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டு வாழ்றான் அப்படி கற்ற பெருமக்களை அனுப்பும்போது அவர் பொறுப்பாக கொண்டு வந்து சேர்ப்பாங்க இந்த ஜனநாயகத்தில் நமக்கு இருக்கிற கடைசி மதிப்பு அந்த வாக்கு தான் அந்த உரிமை வாக்கு தான் அந்த வாக்கையும் காப்பாற்றுறதுக்கு போராட வேண்டிய நிலைமை வந்ததுன்னா இது ஜனநாயக நாடான்னு நீங்கள் பார்க்கணும் அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறோம் அன்னைக்கு வாக்காளர்கள் சேர்ந்து ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்தாங்க இன்னைக்கு ஆட்சியாளர்கள் அவர்களுக்கான வாக்காளரை தேர்வு செய்யறாங்க நீ எங்க வாக்காளர்னா உங்க ஓட்டு இருக்கும் இல்லைன்னா தூக்கிடுவோம் அப்படி ஏகப்பட்ட குழப்பம் உங்களுக்கு தெரியும் ஐயா புலமை பித்தன் அவங்க உயிரோட இல்லை ஆனா அவங்க வாக்கு அவர் புகழ்பெற்ற கவிஞருங்கிறனால புலவருங்கிறனால அவர் இறந்துட்டாரான அவர் வாக்கு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறீங்க நீங்க சொன்னது இந்த இதை நீக்கிறதுக்கு தான் வர்றேன்னு நீக்கலையே அப்படி ஒரு இடத்துல நடக்கிற பிள்ளை கண்டுபிடிக்கப்படுதுன்னா அப்படி நாடங்களில் எத்தனை ஆயிரம் பிள்ளைங்க நிகழ்ந்திருக்குங்கிறத பார்க்கணும் அப்போ இது ஒரு திட்டமிட்டு அதான் சொல்கிறார்ல அம்மா நிர்மலா சீதாராமனுடைய கணவர் சொல்கிறார் இது ஒரு ஜனநாயக படுகொலை அரசியல் படுகொலை இது மக்களுடைய கடைசி உரிமையை பறிக்கிற ஒரு படுகொலை இவங்க அதை கண்டிக்க மாட்டாங்க என்ன இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க அவங்க வாக்க வச்சுக்கிட்டு மீதியை தூக்கி விடலாம் இது உங்களுக்கு பிஜேபி அதையே செய்யலாம் நம்மளை மாதிரி எளிய பிள்ளைகள் என்ன செய்ய முடியும் இப்போ நான் போராடினேன் உங்களுக்கு தெரியும் போராடினேன் முறையிட்டேன் இது தொடக்கத்திலேருந்து எதிர்க்கிறேன் ஆனால் பயன் இல்லை இப்போ என்ன பண்ணுவதை மறுபடி மறுபடி மறு வாக்குப்பதிவுக்கு போகிறோம் நாங்கள் என்ன பண்ணுறோம் ஊர் ஊரா போய் அம்மா அவங்க வாக்கு இருக்கா பதிவாக இருக்கான்னு கேட்டு எங்கள் பிள்ளைகள் அவங்க செய்ய வேண்டிய வேலையை இப்போ நாங்கள் ஊர் ஊரா ஒவ்வொரு தொகுதியிலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அதுதான் செய்ய முடியும் இப்போ அதை விட்டால் நமக்கு வேறு வழி இல்லை அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் என்ன முடிவு எடுத்துருக்கு சொல்லுங்கள் நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற வந்து தீவை இருக்காங்க பட் இதற்காக வந்து நீரிமதி அவர்களும் வந்து அதை பண்ணிரக்கூடாத தமிழ்நாட அரசு இவ்வளவு பண்ணிரக்கூடாத இந்த அரணிலத் துறை அங்க போய் அந்த சிக்கந்தர் தர்கால உயிர் பலி விடுவதற்கு கூடாதுன்னு சொல்லி தடுக்குது பத்தியல அந்த இடத்துல இந்த பிரச்சனை உருவாகுது அது பல ஆண்டுகளா வளைங்கிட்டே இருக்க ஒரு வழிபாடு நமக்கு நம்ம முருகன் கோயிலில் வந்து நம்ம தீவை ஏற்றுறது தைப்பூசத்துக்கு ஏற்றுறோம்னா அது பன்னெடுங்காலமாக இருக்கிறது என் முருகன் நேற்று வந்தவ இல்லையே திருப்பரங்குன்றம் மலையில் நாங்கள் வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற கோயிலில் நாங்கள் வழிபடுறது இன்றைக்கி நேற்று இல்லையே அப்போ ஒரு அரசு பொறுப்புள்ள அரசு ஒரு மாண்புமிக்க நீதி என்ன பண்ணியிருக்கணும்னா பிரச்சனை வரக்கூடாது மனிதனுக்காக தான் எல்லாம் சட்டம் மதம் எல்லாமே மனிதனுக்காக படைக்கப்பட்டதான் மதத்துக்காக மனிதன் இல்லை இங்கே எல்லாவற்றுக்கும் மேலானது மனிதம்தான் அப்போ என்ன பண்ணணும்னா சமய வழிபாட்டுக்கு இடையே கூடாது ஒரு நல்லிணக்க குழு ஒரு நல்லிணக்க குழு அமைச்சு இரண்டு மத பெரியவர்களையும் கூப்பிட்டு பேசி அறநிலையத்துறை தலையிட்டோ அல்லது முதல்வர் தலையிட்டோ அவரவர் வழிபாட்டில் ஒருத்தர் தலையிடாதீங்க நீங்கள் தர்கால வழிபடுறதுக்கு இவங்க தொல்லை பண்ண மாட்டாங்க நீங்கள் விளக்கேற்றி வழிபடுறதுக்கு முருக வழிபாட்டுக்கு நீங்கள் தொல்லை பண்ணக்கூடாது அதுக்கு தேவைன்னா உங்களுக்கு அரசு முழு ஒத்துழைப்பு கொடுக்குது தேவைன்னு இந்த வறநிலைத்துறை அமைச்சரே வருவார் இல்லை எங்கள் துறை சார்ந்த யாராவது வருவாங்க நீங்கள் நல்லபடியாக சாமி கொடுங்க இங்கே பிரச்சனை ஒரு ஒருதாய் பிள்ளைகளுக்குள்ள உறவு பெருகின்மை ஒழிய பகை வளரக்கூடாதுன்னு பொறுப்பாக பேசியிருந்தால் இதை அன்னைக்கே முடிஞ்சு போயிருக்கும் நீங்கள் ரெண்டு பேருமே இதை ரசிக்கிறீங்க அரசு இதை விரும்புது இந்த பிரச்சனை இருக்கும்போதே இப்போ நீங்கள் பாருங்கள் எத்தனை நாளாச்சு இந்த கேள்வியை கேட்டே இருக்கீங்க இங்கே இந்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு திமுக பக்கம் வரணும்னு நீங்கள் இந்த பிரச்சனையை வளர்க்குறீங்க இவன் இந்துக்கள் என்ன எனக்கு பாரதிய ஜனதா தான் பாதுகாப்புன்னு இந்த பக்கம் போகணும்னு ரெண்டு பேருக்கும் லாபம் இருக்கு அதனால இந்த பிரச்சனை தீந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் இப்போ ராமர் ஜெய் ஸ்ரீராம்னு முழக்கமிடுறாங்களா இடல்ல ஏன்னு கேளுங்க ராமர் கோவில் கட்டிட்ட பிறகு அந்த பிரச்சனை முற்று பெற்றது முற்று பெற்றதுனால என்ன ஆயிடுதுன்னா அயோத்தியிலேயே அவங்க போட்டியிட்ட வேட்பாளரை தம்பி அகிலேஷ் என்ன பண்றாரு ஒரு மகனை பொது தொகுதியில நிறுத்தி துவக்கடிச்சுடுறாரு அப்ப அந்த பிரச்சனை செத்து முடிஞ்சிருது இங்க தமிழ்நாட்டுல அரசியல் செய்ய உனக்கு வழி இல்ல நீ என்ன இத்தனை ஆண்டுகள் முருகன் உனக்கு வருது ஏன் நீ போன வருஷம் விளக்கத்தல அதுக்கு முந்தின வருஷம் விளக்கத்தல பதினஞ்சு ஆண்டுகளா பிஜேபி இருக்கு பல நூறு ஆண்டுகளா அந்த இடத்துல எங்க பாட்டன் கோயில் இருக்கு அங்க ஏன் நீ விளக்கத்தை வரல தேர்தல் ரெண்டு மாசம் இருக்கும்போது விளக்கு விளக்குன்னு வந்து நிக்கிறியா என்ன அர்த்தம் அது அப்போ நீ அற்ப தேர்தல் லாபத்துக்காக இதை புரிவிக்கிறீ ஒழிய உண்மையிலேயே என் பாட்டை மேலே முருகன் மேல பக்தி இருந்தா நீ அப்பவே ஏற்றிருக்க நீ நாட்டில் நல்லாட்சி கொடுக்கணும் சமூக நல்லிணக்கம் இருக்கணும் கூடாது மத சார்பற்ற அரசு அப்படின்னு பேசுனா ரெண்டு மக்களையும் கூப்பிட்டு பேசி பிரச்சனை இல்லாமல் கீத்திருக்கணும் சத்தம் இல்லாம அரை மணி நேரத்தில் முடிஞ்சிருக்கும் இந்த பிரச்சனை நீங்க கூட்டம் போட அனுமதிக்கிறீங்க அவங்களை இது போட அனுமதிக்கிறீங்க அப்ப நீங்க தான் அந்த பிரச்சனையை ஊதி வளர்க்குறீங்க பொறுப்பற்று வந்து அரசினுடைய மெத்தன அரசினுடைய கவன குறைவால இந்த பிரச்சனை இதுவரை நீளுது அப்புறம் என்ன வேற என்ன நான் கேக்குறதுக்கு அண்ணன் கேட்டல நான் கேட்டல அண்ணன் கேட்டல இருங்க நூறு ஆண்டுகளா ஏத்தலைங்கிறீங்க எங்க முருகன் எத்தனாயிரம் ஆண்டுகளா எங்களோடு வாழ்றான் என் இனம் தோன்றிய காலத்திலிருந்து நாங்க எங்கள் இறையா இருக்க நீ இன்னைக்கு வந்து விளக்கத்துங்கிற போன வருஷம் எங்க நான் அதே திருப்பரங்குன்றத்தில் திருமுருக பெருவிழா நடத்தும் போது எல்லாரும் சிரிச்சிங்க என்னை கேவலப்படுத்துனீங்க இப்ப எல்லாம் வேலை தூக்கிட்டு வேல் வேல் வெற்றி வேல் வரீங்க ஆரோகரான் வரீங்க அன்னைக்கு என்ன அப்பா நீ தேர்தல் வரும்போது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போய் இந்த விளக்கு பிரச்சனை கொண்டு வந்தீங்கன்னா நான் எப்படி நினைக்கிறது உண்மையிலேயே முருகன் மேல என் பாட்ட மேல பக்தி இருந்தா என்ன பண்ணிருக்கணும் முன்னிலே பண்ணிருக்கணும் இப்ப இந்த நாலு ஆண்டுகள் முடிஞ்சு இந்த ரெண்டு மாசத்துல தேர்தல் வர போகுது இப்ப வந்து நான் தீபம் ஏத்துவேன் அப்படின்னா தம்பி தீக்குச்சியில விளக்கும் ஏத்தலாம் வீட்டையும் ஏரிக்கலாம் நீங்க வீட்டை கொளுத்துறதுக்கு வரிய விளக்க கொளுத்துறதுக்கு வரல அதான் இங்க இருக்கிற பிரச்சனை மண்ணின் மைந்தர் நீங்க சிவகங்களுடைய மண்ணின் மைந்தர் சிவகாயிகளை நான் தன்னுடைய தம்பிகள் வந்து சிவகாய் போட்டி வந்து விருப்பம் வந்து உங்களுடைய ஒரு திட்டம் வருது அந்த திட்டம் வந்து நூத்தி நாளா வேலையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க அதை வந்துட்டு எப்படின்னு பாக்குறீங்க நூறு நாள் கொடுத்தது நூத்தி இருபத்தஞ்சு ஆனா அது திமுக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க நீங்க வந்து இந்த திட்டத்தை ஏற்க நூறு நாள் வேலை திட்டத்தை ஏற்கல எங்களுடைய கோட்பாடு அப்படின்னா மனித அறிவு மனித உடல் வலிமை இது மூன்று இரண்டையும் வந்து உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை ஈட்டணும் அந்த நாடு தான் வாழும் வளரும் இந்தியாவில் இருபத்தெட்டு விழுக்காட்டு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறாங்க பசி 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 நிறைந்த நாட்டில் இந்தியா நூறா பெரிய அதில் முன்னேறிய நாடு இருக்குது பசி இல்லாத நாடு இருக்குல்ல அதில் இது நூறாவது இடத்துல பசி உறுக்குற நாட்டில் அதுல அதில் முதல் இடத்துல நம்ம நாடு பல லட்சம் குழந்தைகள் பல கோடிக்கணக்கான குழந்தைகள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறாங்க இப்படிப்பட்ட ஒரு நாடு உலகி மக்களை சும்மா இருந்தவங்களுக்கு சம்பளம் தரஞ்சல் உட்கார வச்சா என் வேளாண்மையை விட்டு விலை ஏறிட்டா எனக்கு விளைநீல பிடி இந்த இடத்த விட்டு என் தம்பி போன உடனே வட இந்திய வந்து அந்த இடத்துல நாற்று நட வந்துடுறான் அவன் கரும்பு விட்ட வந்துடுறான் அவன் களபறிக்க வந்துடான் அப்போ தவிர்க்க முடியாத பணி தேவைப்படுது அவன் வந்து நிறைச்சிடறான் ஒன்றரை கோடி வந்து காப்பேன் இப்போ இந்த சிக்கலில் நாங்கள் வந்தால் என்ன பண்ணுவோம்னா நாங்கள் ஒரு பதிவு வச்சுக்கிருவோம் அந்த நூறு நாள் வேலைக்கு இருக்கிறவங்கள வச்சுக்கிடுவான் இப்போ நீங்கள் வந்து நீங்கள் கரும்பு விட்டு ஆள் கேட்டிங்கன்னா எத்தனை நாள்னு இவங்களை அனுப்பி வைப்போம் நீங்கள் ஐநூறுரூவா கொடுப்பீங்க நாங்கள் முந்நூறுவா கொடுப்போம் எண்ணூறுபாய எங்கள் ஆத்தா அப்ப வீட்டுக்கு போவோம் உழைப்பு அங்கே ஈடுபடுத்தப்படும் உற்பத்தி பெருகும் அப்போ தான் நாடு வாழும் வளரும் நீங்கள் சும்மா இருங்க சம்பளம் கொடுக்குறோம்னா ஏற்கனவே நூற்றி எண்பத்தாறு லட்சம் கோடி இந்தியாவுக்கு கடன் பத்து லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன் நீ ஏன் கடங்காரப்பைய இப்போ இதில் நீ உட்காரு காசு காசு உட்காருக்காசுற நூறு நாள் வேலை திட்டத்துக்கு சம்பளம் போட காசு வச்சிருக்கீங்க இப்போ செவிலியர்லாம் ஏம்பர ஆடிட்டு இருக்காங்க ஏம்பாராட்டிட்டு இருக்காங்க நீ தானே பணிக்கு கெடுத்தா கொரோனா நேரத்தில் வாங்க வாங்கன்னு தேவை சொல்லி கூட்டிட்டு வந்தேன் இப்ப தேவையில்லை தேவையில்லைன்னு தெருவில் போடுறேன் என்ன ஆட்சி இது